வந்து அதை காட்டி கொடுக்கல. எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவர் சொல்லிக்கல. ஆனால் அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க. அவங்க மனசான்றே தெரியும் நம்ம துரோகம் பண்ணோமா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். எதுக்காக நம்ம வந்து இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் சில பேருக்கு கீழே விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தோரணை இருக்குது. கேட்டால் கூட இருக்கவங்களாம் எங்கள் மேலே பழி வைக்கிறாங்க. நான் இப்போ போனவரை பற்றி சொல்லலை, ஒரு சில பேர் வேற கட்சிக்கு போறீங்க போல, திமுக உங்களை கூப்பிட்டுதா கூப்பிடலையா அந்த விமர்சனத்துக்குலாம் நான் வரல. ஆனால் நாம் தமிழ் கட்சியினுடைய சில கசப்பான விஷயங்களும் அதற்கு இடம் தராமல் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு காணொலியாக இது இருக்க வேண்டும் என்று நான் எல்லோரும் சார்பில், நாம் தமிழர் கட்சி சார்பில் கட்சியினர் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு அண்ணன் பயணிச்சிருந்தார். அவர் ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்னார் தான், அண்ணன் கூடவே வருவான், கூடவே இருப்பான், தனியாக சிக்கும் போது கழுத்தை பிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதை சில பேர் சரியாக தேர்தல் வர காலகட்டங்களில் அந்த இருபத்தாறு நோக்கி அவர்களுக்கான இடத்தை தேடி போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க செய்த தப்புக்களை இன்னும் வந்து அதை காட்டி கொடுக்கல. எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவர் சொல்லிக்கல. ஆனால் அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க. அவங்க மனசான்றே தெரியும் நம்ம துரோகம் பண்ணோமா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். நம்ம என்ன பண்ணோம், எதுக்காக நம்ம வந்து இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் சில பேருக்கு கீழே விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தோரணை இருக்குது. கேட்டால் கூட இருக்கவங்களாம் எங்கள் மேலே பழி வைக்கிறாங்க. நான் இப்போ போனவரை பற்றி சொல்லலை, ஒரு சில பேர், அதாவது மதுரையில் ஒருத்தர் இருக்கார் அவர், அப்புறம் டி நகரில் இருக்கார் அவர், இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும் நம்மளாம் வந்து பெரிய போராளிங்க, நம்ம நம்ம இல்லைன்னா கட்சியே வளராது. ராஜீவ்காந்திக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் நான் கேட்குறேன். ராஜீவ்காந்தி திமுகவில் போய் உக்காந்துக்கிட்டு இந்த நாம் தமிழ் கட்சியை வீழ்த்துறதுக்கு சில சூழ்ச்சிகளை பண்ணுறாப்புல. ஆனால் ராஜீவ்காந்திக்கு அவமானம் தான் திமுகவில். எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் ராஜீவ்காந்தி திமுக வச்சிருக்கு. ஆனால் நீங்கள் திமுகவுக்கும் போகாமல் அதே இடத்துல திமுக முட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்க மறைமுகமாக. ராஜீவ்காந்திக்கு வழிவகுக்கிறீங்க, அவருடைய துரோக செயலுக்கு நீங்கள் வழிவகுத்துட்டு இருக்கீங்க.
சில கீச்சகத்தில் நீங்கள் போடுறீங்க, அண்ணன் வந்து ஆபத்தில் இருக்கிறார், அண்ணன் ஆபத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறார், அண்ணனுக்கு சில சிக்கல்கள் வரும் அப்படின்னு முதல்ல ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அவரே நீங்கள் திட்டுறீங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நீங்களாம் வந்து கூடவே இருந்திருக்கிறீங்க, மதிக்க தகுந்த இடத்துல வச்சுருக்காங்க உங்களை. ஆனால் நீங்கள் என்னடானாக்கா எங்களால் பேசலை, எங்களை வந்து ஒதுக்குறாரு, எங்களை புறக்கணிக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்களை எல்லாருக்கும் தெரியும். உங்களை எதுக்காக தள்ளி வச்சாருன்னா அப்படின்றத நாங்கள் தரோம். அதெல்லாம் நாங்கள் இந்த இடத்துல வெளியே பேச விரும்பலை, வெளியே பேச விரும்பலை. ஏன்னா ஏன்னா வந்து நாங்கள் கொடுத்துருக்கிற இடம் அந்த மாதிரி, நீங்கள் வந்த இடம் அந்த மாதிரி, உங்களுக்கு கொடுத்துருக்கிற மதிப்பு அந்த மாதிரி. அதனால் நாங்கள் அதை கடந்து போயிட்டுருக்குறோம். அதனால் உங்கள் மனசான்ற நீங்கள் கேட்டு பார்த்துங்க. இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்கிறது தோட நிறுத்திக்கணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். ஏன்னா நீங்களும் வளர முடியாது. நீங்கள் போயிருக்கீங்க, போனதுனால நீங்கள் வளர்ந்துருவீங்கன்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக நீங்கள் வளர மாட்டீங்க. நீங்கள் போனதுனால. அதனால நீங்கள் இழப்பு தான் உங்களுக்கு. இங்கே இருந்தனால இழப்புன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அங்கே போனதுனால இழப்பு தான். நீங்கள் பெருசாக வளர்ந்துட மாட்டீங்க. இது அதிகபட்சம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதுக்கு மேலே நீங்கள் வளர்ந்துருவீங்களா? இருபத்தாறுக்கு அப்புறம் ராஜீவ்காந்தி என்ன எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நான் கடைக்கோடி தான், சாதாரண ஆள் தான், கட்சியில் நான் சாதாரண ஆள் தான். உங்களளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது. நீங்களாம் பக்கத்தில் இருந்தீங்க, ரொம்ப பக்கத்தில் நெருக்கமாக இருந்தீங்க. ஆனால் நாங்களாம் வந்து கடைக்கோடியில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரே நோக்கம், எங்களுக்கு தமிழ் தேசியம் வளரணும், நாம் தமிழ் கட்சி வளரணும். இது வந்து தமிழ் தேசத்துக்காக வளரணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசத்துக்காக, தமிழர்களுக்காக. அதனால அண்ணன் பாடுபடுறாரு. நேரம் தவறாம எல்லா விஷயத்துக்கும் அவர் வந்து ஒரு நாள் கூட தனக்காக சிந்திக்காம இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமா சிந்திச்சு செயல்பட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அதனால இப்ப பக்கத்துல இருக்கவங்களுக்கும் சொல்றேன், இது இப்ப பக்கத்துல நெருங்கி இருக்கவங்களுக்கும் சொல்றேன், அவங்க பண்ணதை தயவு செய்து நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்க முன்னோர்களாக இருக்காங்க, என்னோட வயதுல முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த தமிழ் தேசியம் மீண்டும் மீண்டும் துரோகத்தால் வீழ்ந்தது அப்படின்ற வரலாறு இருக்கக்கூடாது. அதனால பக்கத்துல நீங்க இருக்கிறதுனாலே, நீங்க அண்ணன்கிட்ட நெருக்கமா இருக்கிறதுனாலே நீங்க வந்து ஆக பெரும் போராளிகா ஆட முடியாது. ஏன்னா இன்னைக்கு போனவங்களை வச்சு நாங்க சொல்றோம், அவங்களும் பக்கத்துல இருந்தவங்க தான் போயிட்டாங்க. அதனால தயவுசெய்து உங்களை நம்பி வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய இந்த தலைமுறைகளுக்கு அண்ணன் சீமானை நோக்கி தான் வராங்க, உங்களை நோக்கி வரல. நல்லா புரிஞ்சுங்க, உங்களை நோக்கி வரல. அவங்களோட ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தான். அவருக்கும் துரோகம் பண்ணாதீங்க, நோக்கி வரவங்களுக்கும் துரோகம் பண்ணாதீங்க, தப்பான அரசியலுக்கு வழி வகுத்திருக்காங்க வகுத்துறாதீங்க அப்படின்னு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே போல ஆஹ் கட்சியில அடிமட்ட தொண்டன் ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறான், இந்த கட்சி வெல்லணும். உண்மையே சொல்றேன், எங்களுக்கு பொறுப்பு வேணும்னு சொல்லி கீழ் மட்டத்துல இருக்க எவனும் விரும்பல. அவன் நோக்கம் என்ன தெரியுங்களா, இந்த ரெண்டு கட்சியும் ஒழிக்கணும், அதுக்கு இவர் தான் கரெக்டு, இவர் தான் சரியான ஆளு.
ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தரும் சீமான் கட்சின்னு மட்டும்தான் நினைச்சு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு போன வரைக்கும் அவங்களெல்லாம் தெரியாது, அவங்களுக்கு அவங்கள யாரும் தெரியாது, யார் வேணாலும் இருக்கலாம். அவங்களுடைய நோக்கம் சீமான் அவர்களால் அந்த கட்சியிலேருந்து வந்த அடையாளம், நீங்களா அவருடைய அடையாளம். ஆனா அந்த கட்சியிலிருந்து ஒருத்தன் வந்தானாக்கா உடனே ஓடத்துல நாம் கட்சியிலிருந்து வெளியேறினார்கள் வெளியேறினால் ஏன் போடுற, மாற்று கட்சி போட வேண்டியதானே, அதே நாம் தமிழர் கட்சி மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து போடுறான், இவங்களும் பேசுறானுங்க. ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும் இந்த அல்ல கைகள்லாம் பத்தி ஏன் பேசுது? திமுகவுக்கு தெரியும் பலமான ஒரு கட்சியா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான்ட்டு. அப்போ உங்களுக்கு அடையாளம் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஆனா அதுக்காக பேச்சாளர்களையோ கள போராளிகளையோ நான் யார் என்னையும் உட்பட சொல்றேன், நான் நானும் சரி கட்சிக்காக உழைக்கிறோம் தான். ஆனா உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் ஆகணும். அதுதான் சொல்றேன். இப்ப இருக்கிற இந்த கூட இருக்கிற அந்த பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், உங்க மேல குற்றச்சாட்டு வர்ற அளவுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்களோ அப்படின்ற குற்றச்சாட்டு அவர் வைக்கிறார். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படின்றதான் என்னோட வேண்டுகோள். நாம திமுகவையோ அதிமுகவையோ மற்ற கட்சியோ குறை சொல்றதுல எந்த பயனும் கிடையாது. எதிர்பார்த்து நம்ம அடிப்பான், எப்ப எப்போ காத்துட்டு இருக்கிறான். நாமும் கட்சி நோக்கி அவன் என்ன பண்றான், ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது விஷயம் கிடைக்குமா, என்ன காரணம் கிடைக்கும் காத்துட்டு இருக்கிறான். அந்த காரணத்தை ஏன் நீங்க கொடுக்குறீங்க? பதினைந்து ஆண்டு காலமா போராடிட்டு இருக்கிறோம், எப்படியாவது இந்த பிள்ளைகள் மேல வருவாங்களா அப்படின்னு நமக்காக வாக்களிக்கிற அந்த மக்களை மதிங்க. முதல்ல அந்த மக்களை மதிங்க. நமக்காக தொடர்ச்சியா வாக்களிக்கிறான் பாருங்க அவருங்க. நம்ம பேச்சை பார்த்துட்டு இருக்காங்க, உத்து நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஈழத்தமிழர்களா இருக்கட்டும், புலம்பெயர்ந்த தமிழர்களா இருக்கட்டும், அவங்கள பத்தி சிந்திங்க. எத்தனையோ பேர் நமக்காக நிதி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கள பத்தி சிந்திங்க. ஒரு ரூபா இருக்கட்டும், நூறு ரூபா இருக்கட்டும், ஆயிரமா இருக்கட்டும், கோடியா இருக்கட்டும், ஏதோ ஒன்று இருக்கட்டும், அந்த நிதியெல்லாம் தராங்களே, அவங்கள பத்தி சிந்திங்க. அண்ணன் சீமான் அவருடைய உழைப்பை பாருங்க. இரவு பகலா பாவம் போராடிட்டு இருக்கிறாருங்க அந்த இனத்துக்காக. ஏங்க இப்படி இப்ப பண்றீங்க? வேண்டாம், இனிமேலும் இந்த இனத்துக்கு ஒரு துரோகம் வேண்டாம். நீங்க யாரா வேணா இருக்குங்க, வேண்டாம். உங்க பேர் சொல்ல தெரிஞ்சுக்க நாங்க விரும்பல. நீங்க யாரா வேணா இருங்க, நல்லவனா இருங்க, இனத்துக்காக போராடுங்க. உங்க பிள்ளைங்க கூட நாளைக்கு வரலாம், ஒரு போராளியா வரலாம். அவங்களுக்கும் நாளைக்கு தானே துரோகம் நடந்தா அப்போ நீங்க மூளையை உட்காந்து அழுவீங்களா? சாதாரண ஆள் தான், கடைக்கோடியில் இருக்கணும் தான். உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு பக்குவம் எல்லாம் கிடையாது. அதனால தயவு செய்து இந்த இனம் வெல்லணும் அப்படின்ற உணர்வை மட்டும் வைங்க. அண்ணன் சீமானுக்கும் தமிழ் தேசத்துக்கும் உண்மையா இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். நான் விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.